வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் பூண்டி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிகளில் இருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது நேபாளத்தின் கல்வி நிலையங்களுக்கு சுமார் எண்பத்தி ஓரு பள்ளிப் பேருந்துகளை இந்திய அரசு இலவசமாக வழங்கியுள்ளது தமிழகத்தில் அரசுத் துறையில் காலியாக இருந்த நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்விற்கான முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு பதினையாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கனமழையின் காரணமாக இன்று தருமபுரியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளப் நிலத்தில் மழைநீர் சேமிப்பு குளங்கள் அமைத்தல் உள்ளிட்ட திட்டங்களை அரசு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரன் குறை நாளில் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தீபாவளி என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்து தெரிவித்துள்ளார் தலைநகர் டெல்லியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தீபாவளி பண்டிகைக்கு பின் காற்று மாசு அதிகரித்துள்ளது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் தமிழகத்தில் இன்று சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வேலூர் திருப்பத்தூர் திருவண்ணாமலை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்தார் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளுக்கு வந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது ஈரோடு மாவட்டத்தில் கோபி சக்தி கவுந்தப்படி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் பெய்த கனமழையால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி கட்டடங்களை பராமரிக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது தீபாவளி பண்டிகையை இந்த ஆண்டு சிவகாசியில் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனையானதாகவும் இது கடந்த ஆண்டை காட்டிலும் ஆயிரம் கோடி ரூபாய் விற்பனை அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மக்கள் வாங்கியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒகேனக்கல் காவிரியாற்றின் தண்ணீர் வரத்து வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நியமித்து உத்தரவிட்டுள்ளார் காவலர் வீரவணக்க நாள் விழாவில் நூத்தி எழுபத்தி ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று முதல் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை கேரளாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் சென்னையில் அறுபது மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது சென்னை ஓபன் மகளிர் சர்வதேச சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவா கடற்கரையில் விக்ராந்த் ஐஎன்எஸ் கடற்படை கப்பலில் தீபாவளியை கொண்டாடினார் தீபாவளி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது நாதாக்கா சார்பில் மேட்டூரில் வீரப்பன் மகள் போட்டியிட உள்ளதாக சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நெல்லை சென்னை இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தீபாவளி கொண்டாட்டத்திற்கு மத்தியில் டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது வைகை அணையில் உபரி நீர் வெளியேற்றம் அதிகரித்துள்ளது மதுரா கோவிலின் கருவூல அறை ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு திறக்கப்பட்டுள்ளது அயோத்திக்கு ஆறு மாதங்களில் மட்டும் சுமார் இருபத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தீபாவளி பண்டிகையொட்டி தமிழ்நாட்டில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரம் பேர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது திருச்சியில் உலகத்தரத்தில் உருவாக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் நிதியை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் புதுச்சேரியில் இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை மேம்பாலம் அமைப்பதற்கு மத்திய தரைவிலை போக்குவரத்து அமைச்சகமானது நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் இதுவரை ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வடகிழக்கு பருவமழையை ஒட்டி தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாலை ஆய்வு மேற்கொண்டார் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது விராலிமலை முருகன் சுவாமி மலைக்கோவிலில் கந்தசஷ்டி விழா குடியேற்றத்துடன் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது அதிக செயற்கை கோள்கள் அனுப்பப்பட்டதால் வானிலையின் தகவல் துல்லியமாக கிடைக்கிறது என்று இஸ்ரோ தலைவர் நாராயண் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் யுஜிசி நெட் தேர்வு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஏழாம் தேதி வரை கணினி விலையில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் சார்ந்த சான்றிதழ் பாடப்பிரிவுகளில் நேரடி மாணவர் சேர்க்கை மூலம் பயில வருகின்ற பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தொடர் காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் தமிழகத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது சென்னையில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக மழை பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலியானோரின் குடும்பத்தினருக்கு தாவேகா அறிவித்த இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது நாட்டில் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருப்பதால் குளிர்சாதன பெட்டி வாஷிங் மிஷின் தொலைக்காட்சி ஆகியவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கடந்த இரண்டு நாட்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியன்று திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக திமுக பொதுச்செயலாளரும் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நன்றி வணக்கம்